குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் கனமழை கொட்டி தீர்த்தது. வெள்ளிக்கிழமை 7 சென்டிமீட்டர் மழை பெய்தது. சனிக்கிழமை காலையிலும் கனமழை பெய்தது. இதனால் கொல்கத்தா விமான நிலையத்தில் மழைநீர் தேங்கி விமான சேவை பாதிக்கப்பட்டது. விமான ஓடுதளம், கார் பார்க்கிங், விமான நிலையத்தில் உள்ள சாலைகள் என அனைத்து இடங்களும் வெள்ளக்காடானது. ஹவுரா, சால்ட் லேக் மற்றும் கொல்கத்தாவை சுற்றியுள்ள புறநகர் பகுதிகளிலும் கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. தேங்கிய மழைநீரில் நின்றபடி போக்குவரத்து போலீசார் வாகன நெரிசலை சரி செய்தனர். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் திடீரென கனமழை பெய்ததாகவும் இன்னும் சில நாட்களுக்கு மழை தொடரும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், குஜராத், சத்தீஸ்கர், ஹிமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் உள்ளிட்ட பெரும்பாலான வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது.